Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் ஆறாம் வசனம், Psalm one hundred eighteen verse six. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அல்லேலூயா. ஆண்டவருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் இந்த விசுவாசத்தோடு இந்த வசனத்தை நம்ம அறிக்கை பண்ணலாமா? ரொம்ப சின்ன வசனம் தான், ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம் இல்லையா? நம்ம எல்லாரும் சொல்லலாமா? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கும்போது, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கும்போது நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நான் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? எப்படிப்பட்ட மனிதனா இருந்தால்தான் என்ன, அவன் எனக்கு என்ன செய்ய முடியும்? எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தால்தான் என்ன, எப்பேற்பட்ட பெரிய பர்வதமாகத்தான் இருந்தால் என்ன, அது என்னை என்ன செய்ய முடியும்? எப்படிப்பட்ட வியாதியா இருந்தால்தான் என்ன, அந்த வியாதி என்னை என்ன செய்ய முடியும்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். இயேசு எனக்கு அருகில் இருக்கும் பொழுது நான் எதற்கும் பயப்பட வேண்டிய, சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, நம்ம இன்னைக்கு காலையில தியானிக்கிற இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இதுல நம்ம ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தான் நம்ம நிச்சயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளணும். என்னன்னா, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரா? ஆண்டவர் என் பட்சத்துல இருக்கிறாரா? இப்போ ரெண்டு டீம்ஸ் விளையாடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கிரிக்கெட்டே வச்சுக்கோங்க. இப்போ கிரிக்கெட்ல ரெண்டு டீம்ஸ் விளையாடுறாங்கன்னா என்னுடைய டீம்மேட்ஸ் என்ன பண்ணுவாங்க? எனக்கு உதவி செய்வாங்க இல்லையா? நான் எங்க எங்களுடைய டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே கோல், நம்ம எப்படியாவது வின் பண்ணணும், அதுதான் நம்ம கோல். ஆனால் அடுத்த டீம்மேட்ஸ், என்னுடைய ஆப்பனன்ட் டீம், இன்னொருத்தங்க என்னோட விளையாடுறாங்களே, அந்த ஆப்பனன்ட் டீமுக்கு என்ன கோல் இருக்கும்? அவங்க வின் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ எப்படியாவது என்னை தோற்கடிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கோலாக இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, எனக்கு எதிராகத்தான் நிற்பார்கள். நான் பால் எடுத்துகிட்டு போனால் எனக்கு எதிராக நிற்பாங்க இல்லையா? எனக்கு என்னுடைய நான் ஸ்கோர் பண்ணக்கூடாது, அதுதான் அவங்களுடைய தீர்மானமாய் காணப்படும். அப்போ வேதம் சொல்லுகிறது, தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அப்போ நான் பெருமை எனக்குள்ள இருந்துச்சுன்னா ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்க மாட்டாங்க, ஆண்டவர் எனக்கு எதிராக நிற்கிறாங்க. அப்போ நான் என்ன செய்யக்கூடாது? பெருமையாக இருக்கக்கூடாது. அப்போ நான் என்ன, பெருமைக்கு ஆப்போசிட் என்னது? தாழ்மை. அப்போ நான் தாழ்மையாக இருக்கணும், அதை நான் புரிஞ்சுக்கொள்கிறேன். அப்போ நான் தாழ்மையாக இருந்தால் ஆண்டவர் சொல்றாரு, தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இப்போ தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் பட்சத்தில் இருக்கிறார். அப்போ நான் தாழ்மையாக இருக்கும்போது கர்த்தர் என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார். தாழ்மைனா என்ன? ஆண்டவருடைய வசனத்தில் நம்ம நிறைய நேரம் தியானிச்சிருக்கிறோம். மீகால தேவன் இதை தவிர தேவன் உன்னிடத்துல என்ன கேட்கிறாரு? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இந்த வசனம் நிறைய தடவை தியானிச்சிருக்கிறோம். இந்த வசனத்துல ஹைலைட் என்ன அப்படின்னா மனத்தாழ்மை. அதுலயும் ரொம்ப விசேஷம் உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, என்னையும் என்னையும் இன்க்ளூட் பண்ணி நான் சொல்றேன், நம்ம நினைக்கிறோம் நம்ம ரொம்ப தாழ்மையா இருக்கிறோம், நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் நம்ம ரொம்ப தாழ்மையாக இருக்கிறோம், மற்றவங்ககிட்ட பேசுறதுல பழகுகிறதுலலாம் நம்ம ரொம்ப தாழ்மையாக பேசுகிறோம். நிறைய பேர் நம்மளை பார்த்து நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்களே, நீங்கள் ரொம்ப ஹம்பிளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் தாழ்மைன்ற குணம் என்கிட்ட இருக்குதா? ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ மனத்தாழ்மையாயிரு. கர்த்தருக்கு முன்னால நான் மனத்தாழ்மையா இருக்க முடியுதா? தாழ்மைக்கு ஒரு ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் இல்லை, ஒரு சின்ன காரியத்தை நான் சொல்றேன். தாழ்மையான குணம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா, ஒருத்தர் என்கிட்ட வந்து இந்த காரியம் கரெக்ட் பண்ணிக்கோங்க, இந்த காரியம் தப்பா இருக்குது, இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா, நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை எனக்கு இருக்கிறதா? அப்படி ஒரு மனநிலை எனக்கு இருந்துச்சுன்னா, ஆமா உண்மையாவே நீங்க சொன்னது கரெக்டு தான், இந்த ஏரியாவில் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப தப்பாக நான் நடந்துக்கிட்டேன், நான் த பண்ணது தப்பு தான், என்னை நீங்கள் கரெக்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிற ஒரு, அதுதான் பிரியமானவர்களே தாழ்மை, வேற எதுவுமே இல்லை. உண்மையாகவே அதுதான் தாழ்மை. கரெக்ஷன்ஸை நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியுதா? நிறைய நேரம் நீங்கள் நல்லா நீங்கள் தியானிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு அது முடியவே முடியாது. யாரோ நம்மளை வந்து கரெக்ட் பண்ணுறாங்க, யாரோ நம்ம வந்து இந்த இதை ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, திருத்தும்படி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் நம்ம அடல்ட்ஸ் ஆயிட்டோம். சின்னதில் ஓ நிறைய பேர் சொன்னதெல்லாம் கேட்டிருப்போம், வேறு வழியே கிடையாது. இப்போ யாராவது வந்து சொன்னால், உனக்கு என்ன தெரியும் என்னைய பற்றி, நீ என்ன என்னை விட பெருசா, எனக்கு எவ்வளோ தெரியும் தெரியுமா உன்னை விட, நான் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் தெரியுமா, நான் எப்போ ரட்சிக்கப்பட்டேன், நீ எப்போ ரட்சிக்கப்பட்ட, இப்படி நம்ம பேசுகிறோமே ஒழிய அவங்களும் என்னை திருத்துவதற்கு முற்படுகிறார்கள், அவங்க கர்த்தருடைய சத்தமாக கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லி என்னை திருத்த எனக்கு என்ன செய்ய முடியல, தாழ்ந்து போக என்னால் முடியல. இதுதான் சைன் ஆஃப் ஹியூமிலிட்டி. இப்போ இதை இதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சின்ன பிள்ளை வந்து நம்மளை திருத்தினா கூட நான் என்ன செய்யணும், தேங்க்யூமா ஃபார் கரெக்டிங் மீ அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுகிறோமா? இல்லை என்னுடைய காரியம்தான், நான் நினைக்கிறது தான் கரெக்டு, நான் தான் என்னுடைய இஷ்டப்படி தான் நடக்கணும், எனக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு இருக்கிறோமா? அது பெருமை தானே பிரியமானவர்களே. நம்ம என்னமோ பெருமைனா வேற என்னெல்லாமோ யோசிக்கிறோம். ஆனால் ரொம்ப சிம்பிளாக பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் பண்ணி பார்த்தா நம்மள நிறைய பேருக்கு தாழ்மையே இல்லை.
இல்லையா? இப்போ இன்னைக்கு நம்ம ஆண்டவர் நம்ம பட்சத்தில் இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? பெருமையாக இருக்கக்கூடாது, தாழ்மையாக நம்ம இருக்கணும். அல்லேலூயா. ஒருவேளை அவங்க சொல்றதுல கரெக்ட் இருக்குமோ, ஒருவேளை அவங்க சொல்றது கரெக்டாக இருக்குமோ, நான் என்னைய அப்போ நம்மளை எக்ஸாமின் பண்ணியாவது நம்ம பார்க்கலாம் இல்லையா? நம்ம கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம தாழ்ந்து போகிறது ரொம்ப கஷ்டமான காரியம் கிடையாது. நம்ம தாழ்ந்து போகும்போது ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறாருன்றத அந்த அந்த ஸ்ட்ரென்த்தே நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல. ஆண்டவர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது எதற்குமே நான் பயப்படேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நான் நேர்மையாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு தப்புமே பண்ணலை, உங்கள் மேலே ஒரு குற்றம் சுமத்துறாங்க, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? உண்மை ஒரு நாள் வெளியில வரும். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எவ்வளோதான் பொய்யை சொல்லி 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 மனுஷன் பொய்யிலேயே வாழ்ந்தாலும் கட்டாயமாய் பொய்கள் நிலை நிற்காது. பொய் ஒரு நாள் விஸ்வரூபம் எடுத்துவிடும். உண்மை வெளியில வரும். உண்மையை எவ்வளோ போட்டு அதை போட்டு மூடி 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 போட்டாலும் ஒரு நாள் உண்மை வெளிப்படும், சத்தியம் வெளிப்படும். அதனால சத்தியமா நம்ம இருக்கும்போது, நம்ம உண்மையா இருக்கும்போது, தேவனுக்கு முன்னால மனுஷங்களுக்கு முன்னால நம்ம எந்த தப்பும் பண்ணாம உண்மையா இருக்கும்போது நீங்க கவலையே படாதீங்க. ஆண்டவர் உங்க பட்சத்துல இருக்கிறாரு. மனுஷன் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவரை மீறி மனுஷனால நம்மளை தொட முடியுமா? தொடவே முடியாது இல்ல பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். அப்ப நம்மளை ஜீசஸ் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா? மனுஷன் இன்னைக்கு எவ்வளோ பிளான்ஸ் பண்ணிட்டு இவங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா கூட அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்களுடைய பிளான்ஸ் எதுவுமே நிலை நிற்காது. ஏன் தெரியுமா? என் பட்சத்துல கர்த்தர் இருக்கிறார். எனக்கு பலன் இல்லைதான், எனக்கு அவங்கள மாதிரிலாம் தைரியம் இல்லைதான், எனக்கு அவங்கள மாதிரி பேச தெரியல தான், எனக்கு அவங்களெல்லாம் மாதிரி தான் எனக்கு ஒண்ணுமே யோசிக்க தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு எனக்கு தெரியும், நான் ஆண்டவரோட என் பட்சத்துல இருக்கிறாங்க, ஆண்டவர் என் கூட இருக்கிறாங்க, ஆண்டவருக்கு நான் எல்லா விதத்துலயும் உண்மையா இருக்கிறேன், ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாங்க, ஆண்டவர் என் கூட இருக்கிறாங்கன்ற நிச்சயம் எனக்கு இருக்குதா? எதுக்கும் பயப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க பிரியமானவர்களே. இந்த ச இந்த சங்கீதத்தை முழுசுமா நீங்க வாசிங்க. எனக்கு டைம் இல்லை, அதனால என்னால் முழுசும் வாசிக்க முடியல. ஆனால் ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். பதிமூணாம் வசனம் சொல்லுது, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். நம்ம விழும்படி எத்தனை பேர் நம்மளை தள்ளி இருப்பாங்கல்ல வாழ்க்கையில, குடும்பத்துல, வேலை ஸ்தலத்துல, அநேக இடங்களில நம்மளை விட இவங்க பெருசாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை அடக்கி வைக்கிற ஜனங்கள் எத்தனையோ பேர் உண்டு. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய். ஆக்சுவலி வந்து தமிழ் பைபிளில் கொஞ்சம் சாஃப்டாக போட்டிருக்கு. இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தீங்கன்னா you violently pushed me அப்படின்னு இருக்குது பிரியமானவர்களே. But God helped me. உண்மைதானே, நம்ம விழும்படி எத்தனையோ பேர் நம்மளை தள்ளினார்கள்.
ஆனால் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் அல்லவா? அந்த கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கும்போது எதுக்கும் பயப்படாதீங்க, எந்த காரியத்துக்கும் பயப்படாதீங்க. மனுஷனோ பிரச்சனையோ வியாதியோ ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த நாளின் வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஆறாவது வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தேவன் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?